Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிங்கம் பார்ட் ஒன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சிங்கம் பார்ட் டூ ரெடி ஆகுங்க. சாயந்தரம் நேரத்தில் பாருங்கள், மந்தகாசமான மாலை நேரத்தில் அந்த மண்டபம் சும்மா ஒளி விளக்குகளால் ஜொலிக்க ஆரம்பிச்சிருச்சு. விருந்தினர்கள் வருகையும் அப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நடந்துகிட்ருக்கு. அந்த பலூன் பாருங்கள், அது பாட்டுக்கு அது வேலையை செஞ்சிட்ருக்குது. யாரோ என்னமோ பண்ணுங்கடா போங்கடா அப்படின்ட்டு ஜாலியாக அந்த காற்றுல ஆடிட்டு மகிழ்ச்சியாக இருக்க பாருங்கள். நம்மளும் இந்த மாதிரி மகிழ்ச்சியாக இருக்க பழகணும். அதுக்குத்தான் இந்த மாதிரி நல்ல ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம மனசு லேசாகிடும், நம்ம ஒர்க் லோடு குறைஞ்ச மாதிரி இருக்கும், நம்ம ப்ரெஷர் குறையும். கொஞ்சம் நம்ம பழகினவங்கள பார்க்கலாம் வைக்கலாம். சொந்தக்காரங்க, நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், பார்க்க முடியாதவங்க, ரொம்ப நாளாகி பார்க்குறவங்கள எல்லாம் பார்க்கலாம், பேசலாம். பாருங்கள், அவங்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாருங்கள். அந்த பையனோட பாட்டி பாருங்கள், ரொம்ப மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்காங்க. ஏன்னா அவங்க அழைச்சவங்களாம் வந்திருக்காங்க, நல்ல ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அதனால் அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மனசளவில் ரொம்ப ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. இப்போ பாருங்கள் வேடிக்கை. உலகம் சுற்றும் வாலிபனில் எக்ஸ்போ செவன்ட்டியில் மார்க்கண்டே நாகேஷ் சுற்றுற மாதிரியே சுற்றுறாரு பாருங்க நம்ம ஹீரோவோட தாத்தா. எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, மகிழ்ச்சியின் உச்சோன்னே சொல்லலாம். எல்லாரும் பாருங்கள், அந்த பையன் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் தான் குடிக்கிறாரு, பயப்படாதீங்க. அந்த கிளாஸ் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி பழக்கம்லாம் நம்ம குழந்தைகளுக்கு கிடையாது. எல்லாரும் பாருங்கள் ஜாலியாக அவங்கவுங்க வந்து உற்சாகம் வந்து பாருங்கள், ஒரு குரூப் வந்துகிட்டே இருக்காங்க. எல்லாருமே வந்து நல்லா வரவேற்கப்படுறாங்க, அவங்களும் விரும்பி வர்றாங்க. நல்ல வரவேற்புங்கிறது வந்து ஒரு முக்கியமான மரியாதைங்க வர்றவங்களுக்கு. அதை நல்ல தரமாக கொடுத்து செய்கிறாங்க. மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறதுங்கிறது ஒரு பெரிய கலைங்க, எல்லாருக்கும் வராது. பாருங்கள், இங்கே ஒரு ரெண்டு பேர் நம்மளை மாதிரி மனிதர்கள் பொம்மைக்குள்ளே பூந்து வேஷம் போட்டுட்டு என்ன ஆட்டம் போடுறாங்க பாருங்கள். எல்லாரும் அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இப்படியும் அவங்க வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இவங்களுக்கும் நம்ம நண்பர் நல்ல ஒரு உதவி செஞ்சு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு அவர். ஏன்னா இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைச்சா தான் அவங்க வீட்டில் எல்லாரும் நல்லா சாப்பிட முடியும் இல்லைங்களா? நம்மளோட செலவு தாங்க பலருக்கு வரவு, வாழ்க்கைக்கு ஆதாரம். பாருங்கள், ஹீரோ அம்மா அப்பா எல்லாம் சூப்பராக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், பச்சை கலர் பையில் பச்சை கலர் செடியை வச்சு ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுக்குறாங்க. நான் சார்ந்த கேஜிஎஃப் என்று சொல்லக்கூடிய கலங்கல் கிரீன் ஃபவுண்டேஷன் சார்பாக மாபெரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபுட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு வழங்கல் துறை அவங்க வேலையை அழகாக அருமையாக செஞ்சிட்ருக்காங்க. விருந்தினர்கள் வந்த வண்ணமாக இருக்கிறாங்க. வந்த இடத்துல அவங்க எல்லாம் கூடி மகிழ்ச்சியாக மனம் விட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி ஜாலியாக பொது இடத்துல வந்த இடத்துல நாம் மனம் விட்டு பேசும்போது பல கசப்புகள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பல நட்புகளை புதுப்பிக்க வழி இருக்குது. இங்கே பாருங்கள், அவங்க ரயில் ஓட்டிகிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க, அவங்க வேலையை செஞ்சிட்ருக்காங்க. நாமெல்லாம் பொழுதுபோக்காக வந்திருக்கோம். இதான் வித்தியாசம். ஆக இந்த நிகழ்ச்சி ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இங்கே பாருங்கள், இது லைவ் ஆர்ட்னு சொல்லக்கூடிய ஆளை நேரில் உட்கார வச்சு ஐந்தே நிமிடத்தில் வரைந்து கொடுக்குற அந்த திறமையை இந்த மூணு பேரும் பெற்றிருக்காங்க. மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு ஏற்பாடுங்க. இந்த திறமை வந்து சாதாரண திறமை எனக்கு தெரியல, ரொம்ப அருமையாக செஞ்சிட்ருக்காங்க. பலர் அங்கே உட்காந்து படம் வரைஞ்சிக்கிட்டாங்க. நானும் கேட்டேன், எனக்கு வீடியோ எடுக்கணும், எவ்வளோ நேரத்தில் நீங்கள் வரைவீங்கன்னு. ஐந்து நிமிடம் அப்படின்னாரு. அதே மாதிரி இவர் தான் ஐந்தாவது நிமிடம் என் கையில் ஃபோட்டோ கொடுத்துட்டாரு. அதை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதுதான் நான் நான் உட்காந்துருக்கும் போது அவர் எடுத்தது. அருமையாக பண்ணியிருக்காரு. எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவங்களை நிச்சயமாக நம்ம ஆதரிக்கணும். இவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு நம்ம தலைவர். ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ராஜ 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 கிருத்விக் வருகை வந்து கொண்டிருக்கிறார். விழாநாயகன் காரிலே வந்து கொண்டிருக்கிறார். ராஜாவுக்கு குதிரை கிடைக்கவில்லை போல. ஆக காரிலே வந்து பெற்றோர் புடை சூழ அழகாக வந்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சியை பாருங்கள். அவர் மேடைக்கு செல்லும் அழகை பாருங்கள். அந்த ஆள் உயர கேக்கின் முன்னாடி, ஆமாம் அவர் உயரம்தான் இருக்குது அது, அதன் முன்னாடி அவர் நிற்பதை பாருங்கள். அழகாக அந்த கேக்கை இப்பொழுது கட் பண்ண போகிறார்கள். தாத்தா அவர்கள் தீபத்தை ஏற்ற புஸ்வானங்கள் அருமையாக ஒளி வீச அந்த இடத்தை பார்த்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட ஒரு தேவலோக காட்சியே நம் கண் முன்னாலே விரிந்திருக்கிறது. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். தாத்தாவின் கைதட்டல் நிற்கவே இல்லை. அந்த கேக்கை எடுத்து அந்த குழந்தையின் வாயிலே அம்மா ஊட்டினார்கள், அப்பா ஊட்டினார்கள் என்று மாறி மாறி அனைவரும் ஊட்டி அந்த இடத்தை பார்த்தீர்கள் என்றால் எதை ஓமானமாக ஓமேயமாக உதாரணமாக சொல்வதென்றே எனக்கு தெரியவில்லை. அந்த அளவுக்கு மெய்சிலிருக்கும் வகையிலான அந்த காட்சிகள் தொடர்ந்து அரங்கேறிக் கொண்டிருந்தன. கைத்தட்டல்கள் நிற்கவே இல்லை. எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு மீட்டர் என்று சொல்வார்கள். ஆனால் இங்கு இருக்கும் மகிழ்ச்சியின் உச்சத்தை அளக்க யாரிடமும் அளவுகோல் இல்லை. அவரவர்கள் மனநிலையே காரணம் அல்லவா? அருமையான இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க வாய்ப்பு கிடைத்த அனைவருமே பெரும் பாக்கியசாலிகள். மிகச் சிறப்பாக நடைபெற்றது. எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கவில்லை. எந்த விதமான தள்ளுமுள்ளு எதுவும் நடக்கவில்லை. அளவான கூட்டம், அளவான மண்டபம், அருமையான உணவு என்று அந்த நிகழ்ச்சி அருமையாக போய்கொண்டிருந்தது. இந்த வகையிலே இது போன்ற நிகழ்ச்சிகளில் நாம் கலந்து கொள்வது நமது மனதுக்கும் உடலுக்கும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது. ஏனென்றால் தனிமரமாக வாழ முடியாது, தனிமரம் தோப்பாகாது. அந்த கேக்கை எவ்வளோ பாங்காக அப்பாவும் மகனும் கொண்டு சென்று அங்கு வைக்கிறார்கள். அம்மா யாரையோ அவசரமாக அழைக்கிறார்கள், குழந்தைக்கு ட்ரோனை வேடிக்கை காட்டுகிறார்கள் என்று அந்த நிகழ்ச்சி மிக மிக சிறப்பாக அருமையாக போய்கொண்டிருக்கிறது. அங்கு நடனமாடும் அந்த பொம்மைகளை பாருங்கள். ஆ, மன்னிக்கவும், பொம்மைகளின் உள்ளே உள்ள அந்த மனித மனங்களை பாருங்கள். என்ன ஆர்வமாக உற்சாகமாக ஆடி மற்றவர்களுக்காக மகிழ்ச்சியை உண்டாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பணி சிறக்கட்டும், மேலும் பல வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கட்டும், கிடைத்து நல்ல நிலைமைக்கு வரட்டும் என்று நான் மனதார வாயார எனது சேனல் சார்பாக அனைவரையும் வாழ்த்துகிறேன். உற்சாகத்தின் எல்லையே இதோ நமது நண்பர் பாபுவின் நெருங்கிய நண்பர்கள் நால்வர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வருகை மிகவும் சிறப்பானதாகும், மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆக இவர்களும் வந்து சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. நாம் இப்பொழுது உணவு உண்ணும் அரங்கத்திலே இருக்கிறோம். அங்கு பாருங்கள், அனைவரும் அவர்கள் அதுக்கு உணவை தேர்ந்தெடுத்து வாங்கி கொண்டு வந்து அமர்ந்து உண்ணத் தொடங்கி இருக்கிறார்கள். அருமையான உணவு உபசரிப்பு என்று சொன்னால் அதை இந்த மண்டபத்திலே நான் கண்டேன். ஏனென்று சொன்னால் இங்கு பாருங்கள், அந்த சின்ன பையன் தாத்தா என்று குறிப்பிட்டு ஆஹா என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி, மனம் நிறைவாக இருக்கிறது. இதோ சாப்பிடுவதற்கு செல்போன் ரெடி பண்ணுகிறார் அவங்க அப்பா. அந்த குழந்தை செல்போன் இல்லை என்றால் சாப்பிடாது போல் இருக்கிறது. இங்கு பாருங்கள், குத்தாட்டத்தை பாருங்கள், தாத்தாவின் மகிழ்ச்சியை பாருங்கள், கைதட்டி ஆர்ப்பரிக்கிறார். இங்கு பாருங்கள், அப்படி அப்படி போடே போடே சூப்பர் தம்பி. அவ்வாறு மிக பிரமாதமாக அனைவரும் உற்சாகமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சின்னஞ்சிறு குழந்தை அந்த மனிதர்களுக்கு இணையாக அருமையாக ஆடியது. எல்லோரும் பிரமாதமாக அவரவர்கள் மனமகிழ்ச்சியோடு அங்கு இருக்கிறார்கள் என்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். அனைவரும் இப்பொழுது உணவு அரங்கத்திற்கு சென்று விட்டோம். அங்கு பாருங்கள், என்ன அழகாக மக்கள் உணவருந்திக் கொண்டிருக்கிறார்கள். இதோ ஒரு மனிதர் அங்கே நடந்து செல்கிறாரே, அவர் யார்? சற்று அருகே சென்று பார்ப்போமா? ஆம், அவர்தான் மிஸ்டர் இக்பால், இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களின் மேனேஜர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார்கள். ஒவ்வொருவராக பார்த்து பார்த்து என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று கேட்டு தண்ணீர் பாட்டில் கொடுப்பதென்ன, அதை திறந்து கொடுப்பதென்ன, அவர்களுக்கு அமர ஏதாவது இடம் கிடைத்தால் அதை காட்டி கொடுப்பதென்ன என்று பல வகையிலும் அவர் அந்த கடமையை சிரத்தையாக செய்து கொண்டிருந்தார். வெறும் சம்பளத்திற்காக மட்டும் பணத்திற்காக மட்டும் அனைவரும் வேலை செய்கிறார்கள் என்று நாம் சொல்லிவிட முடியாது.
பணத்திற்காக உணவை கொடுத்தாலும் அதை பாங்காக பக்குவமாக கொடுக்க வேண்டும் என்பதிலே அவர்கள் குறியாக இருக்கிறார்கள். இந்த நிறுவனத்தின் தலைவர் திரு யூசுப் அவர்களுக்கும் இந்த இடத்திலே நான் ஒரு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அற்புதமான ஏற்பாடு, பிரமாதமாக இருக்கும், சுறுசுறுப்பாக பணிபுரியும் அவர்கள் ஊழியர்கள் என்று எல்லாவற்றையுமே சிறப்பித்து விட்டார்கள். சும்மா சொல்லக்கூடாது, ஏதோ நான் அரேஞ்ச் பண்ணினேன் சாப்பிட்டார்கள் என்று இல்லாமல் அனைவருமே முழு திருப்தியுடன் உணவு அருந்தினார்கள். அந்த அளவுக்கு அங்கு நல்ல முறையிலே கவனிக்கப்பட்டார்கள். அதை இந்த இடத்தில் சொல்லியே தீர வேண்டும். ஆக கிட்டத்தட்ட நாம் நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். நமது நண்பர்கள் உணவருந்திக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் ஆங்காங்கே அமர்ந்தும் நின்றும் விரும்பிய உணவை பஃபே சிஸ்டத்தில் கேட்டு வாங்கி அழகாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். நானும் சாப்பிட்டேன். ருசியை குறை சொல்வதற்கு வழியே இல்லை. ஏனென்றால் அப்படி சொன்னால் நமக்கு ருசி என்னவென்றே தெரியவில்லை என்று அர்த்தமாகிவிடும். அந்த அளவுக்கு அருமையாக தயாரித்திருந்தார்கள். அதை பிரமாதமாக பரிமாறினார்கள். உண்ணும் வரை பொறுமை காத்தார்கள். இந்த குழந்தையை பாருங்கள், என்ன அழகாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. இவ்வாறு இந்த நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு நாம் வந்துவிட்டோம். இதுவரை பொறுமையாக உடன் வந்து கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றிங்க, வணக்கங்க. மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான உயிரோட்டமான நிகழ்ச்சியிலே நாம் சந்திப்போம். அதுவரை உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.